இந்த விஷயத்திலே நான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு புரியும்படியாய் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன். ஆதி முதல் நடந்த 1-2 தேவ கோபாக்கினை காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆதி முதல் நடந்தது. நோவாவின் நாட்களிலே அக்கிரம மிகுதியினாலே இந்த பூமியை நிக்கிரகம் பண்ண தேவன் ஜலப்பிரளய தண்டனையை ஏவி விட்டார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த காரியம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில போடப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனிதனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷர் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவர்களை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவைகளை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். பூமியை அவர் நிக்கிரகம் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஜலப்பிரளயத்தை ஏவி விட்டார் தேவனுடைய கோபாக்கினை. அந்த கோபாக்கினை தடுப்பதற்காக, அந்த தண்டனையை அந்த மக்கள் மேல் வரக்கூடாது என்பதற்காக, அந்த தண்டனையை நான் ஏற்றுக்கொண்டு திறப்பின் வாசலில் நிற்க வருகிறேன் என்று யாரும் முன்வரவே இல்லை. ஒருவரும் முன்வரவே இல்லை. தேவனே நோவா என்ற மனிதனை கண்டுபிடித்தார். அதே 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நோவாவை தேவனே கூப்பிட்டு பேழையை உண்டாக்க சொல்லி 8 மனிதர்கள் அங்கே அவர்கள் ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள். 8 மனிதர்கள் அங்கே ஜெயம் பெற்றதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பேழைதான் ஆவிக்குரிய ரீதியிலே இயேசுவாகிய பேழை. எசேக்கியேல் 22:30 படி, எசேக்கியேல் 22:30 என்ன சொல்லுகிறது என்று மறுபடியும் வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவோ சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். இந்த எசேக்கியேல் 22:30 படி தேச மக்களை நம் தேவன் அவர்களின் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் அழிக்காதபடிக்கு அந்த பாவிகளுக்காய், அந்த தேசத்து அந்த கால மக்களுக்கு அந்த பாவிகளுக்காய் தன்னை அர்ப்பணித்து மரிக்க தயாராகும் மனிதனைத்தான் தேவன் தேடினாரே ஒழிய சாத்தானுக்கு எதிராய் நின்று ஜெபிப்பதற்கு அல்ல.
சாத்தானுக்கு எதிராய் நின்று ஜெபிப்பதற்கு அல்ல. அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு திறப்பின் வாசல் நின்று அதை தடுப்பதற்கு தான் ஆட்களை தேடினார். இந்த உண்மை புரியாத வரைக்கும் ஆவிக்குரிய சபை சீர்கெட்டு தான் போகும். ஆவிக்குரிய சபையிலே எழுப்புதல் நடக்காது. RC சபை, CSI சபை, லூத்திரன் சபை, ஆங்கிலிக்கன் சபை, AG சபை போன்ற அந்நிய வம்சங்களோடு இணைந்து ஆவிக்குரிய பெந்தகோஸ்தே சபை, ஃபுல் காஸ்பல் சர்ச்சஸ் அவைகளும் அழிந்து போகும். அவைகளின் வம்சத்தையும் இப்படிப்பட்ட காரியங்கள் அழித்து போடும். இதுதான் பிசாசின் தந்திரம். உங்களையும் என்னையும் அறியாமலே பிசாசு தன் பக்கம் இழுத்து கொண்டு போகிற ஒரு பெரிய தந்திரம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறான். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அப்ப சாத்தான் தந்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதுல ஒரு தந்திரம் தான் இது. ஆவிக்குரிய பெந்தகோஸ்தே சபையார்களை எல்லாம் ஏமாற்றி திறப்பின் வாசலிலே நின்னு சாவுங்கன்னு சொல்லாம ஜெபம் பண்ண வாங்கன்னு மறைமுகமாய் சொல்லி எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறான் பாருங்கள். இன்னொரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். சோதோம் கொமோரா பட்டணம் அக்கினியினால் அழிவு. அந்த சோதோம் கொமோராவுக்கு நேராய் தேவ ஆக்கினை எழும்பி வருகிறது. அந்த திறப்பை, அந்த கேப்பை எப்படி அடைப்பது என்று ஆபிரகாம் தேவனிடத்திலே ஜெபிக்கிறான். ஆபிரகாம் தேவனிடத்திலே ஜெபிக்கிறான். அவனும் அடைப்பதற்கு பரிசுத்தவான்களைத்தான் சொல்லுகிறான். 50 பரிசுத்தவான், 40 பரிசுத்தவான் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறான். ஆனால் கோப ஆக்கினையை ஏற்றுக்கொண்டு, தேவனுடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டு, திறப்பின் வாசலில் நின்று மறித்து அந்த மக்களை காப்பாற்றும் ஆளை ஆபிரகாம் காட்டவே இல்லை. நீதிமான் ஆபிரகாமும் கூட நான் திறப்பின் வாசலிலே நிற்பேன் என்று அவன் நிற்க துணியவில்லை.
எசேக்கியேல் 22:30 மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். இந்த எசேக்கியேல் 22:30 தேவன் எதிர்பார்த்த எவரும் அன்றைக்கு நிற்கவில்லை. முடிவோ என்ன தெரியுமா? திறப்பு திறப்புதான், அழிவு அழிவுதான், தேவனுடைய கோபாக்கினை கோபாக்கினை தான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 23 முதல் 33 வசனங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். திறப்பின் வாசல் ஜெபம் என்று சொல்லிக்கொண்டு ஆபிரகாம் போல நீங்கள் என்ன ஜெபம் பண்ணினாலும் சரி, தேவனின் கோபாக்கினை தண்டனை அது திறந்து விட்ட நிலையில் அதை தடுக்கும்படியாய் ஜீவனை தரும் ஒரு ஆள் தேவ சித்தத்தின்படி எழும்பாத வரையில் விடிவு காலமே இல்லை, அதற்கு தடையே வராது. இந்த சத்தியம் புரியாத வரைக்கும் ஆவிக்குரிய சபைகளுக்குள்ளே எழுப்புதல் வராது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் செய்யத்தக்கதான அக்கினி அபிஷேகம் கிடைக்காது. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த காரியம் நடக்காது. அதை நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். மரம் திரும்புதலுக்கென்று, மத்தேயு 3:11, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் நடக்காமல் போகும். முந்தின மோசே இஸ்ரேல் மக்களுடைய பாவத்திற்காக தன் ஜீவனை தர திறப்பின் வாசல் நின்றது போல பிந்தின மோசேயாகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. பிந்தின மோசேயாகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்க போகிறேன். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மோசே பிதாக்களை நோக்கி, உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக.
ஆக அன்றைக்கு மோசேயிடம் சொன்ன காரியம், மோசே அன்றைக்கு தன் ஜீவனை தர திறப்பின் வாசலில் நின்றான். அதே காரியத்தை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. இவர்தான் மோசேக்கு பிற்பாடு திறப்பின் வாசலிலே நின்று தன் ஜீவனையே கொடுத்து தேவனிடத்திலிருந்து வரப்போகிற நித்திய அழிவாகிய நரகத்தினின்று மீட்டு ரட்சித்தார். தேவனிடத்தில் வரக்கூடிய நித்திய அழிவு, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய நித்திய ஆக்கினை அந்த திறப்பின் நடுவே நின்று பாதுகாக்க வேண்டும். பிசாசுக்கு முன்னால் நின்று ஜெபிக்கிறதல்ல இது. நித்திய அழிவாகிய நரகத்தினின்று மீட்டு நம்மை ரட்சித்தார். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை தான் எல்லாரும் கிறிஸ்துமஸ் கிரீட்டிங்ஸ் சொல்லி அனுப்புவாங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல், அழிந்து போகாமல் அர்த்தம். அவன் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி, யார்? இயேசு கிறிஸ்துவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தன் ஒரே மகனை சாக கொடுத்து உலகத்து பாவிகள் அவர்களாலே வரக்கூடிய அந்த தேவ கோவாக்கினி அக்கிரமத்தினாலே இவர்கள் அழிந்து போகாதபடிக்கு பாதுகாத்தார். அந்த ஒரே மகனை சாக கொடுத்தார். ஒரே மகன் திறப்பின் வாசலில் நின்றார். இதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் நிற்பார், யார் நிற்பார், யார் நிற்பார் என்று எசேக்கியேல் 22:30. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காரியம் எசேக்கியேல் 22:30 இயேசு கிறிஸ்துவினாலே நிறைவேறியது. உலக மக்களின் பாவம், சாபம், தண்டனைகள் எல்லாமே அவர் ஏற்று அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை பாதுகாத்து, அந்த ஸ்கூல் ஸ்டோரியிலே பார்த்தோமே, டச் பாய், அந்த சிறுவனை போல சிலுவையிலே நம் இயேசு நமக்காய் நம்மேல் வரும் தேவ கோவாக்கினையை சுமந்தவராய் நம்முடைய பாவங்களுக்காய் மரித்தார். ஹல்லேலூயா. இது பரலோகத்திலேயே தேவன் எடுத்த முடிவு.
இது பரலோகத்திலே தேவன் எடுத்த முடிவு. வெளிப்படுத்தல் 13:8, சங்கீதம் 40:6 முதல் 8 வசனங்கள் இன் செப்டுவாஜின், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்கள், இப்படி பல வசனங்களை சொல்லலாம். வெளிப்படுத்தல் 13:8 மாத்திரம் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். உலக தோற்றத்திற்கு முன்னே, உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் வணங்குவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே பிளான்டு இந்த காரியம். திறப்பின் வாசலிலே நமக்காய் நின்று சிலுவையிலே மறிக்கக்கூடிய அந்த காரியம். இதைத்தான் எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி நாட்களில் இயேசு வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு பிறகு ஒருவரும் திறப்பின் வாசலிலே நின்று மறிக்க தேவையில்லை. மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசுவுக்கு பிறகு ஒருவரும் திறப்பின் வாசலிலே நின்று மறிக்க தேவையில்லை. அவரே ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறார். அவரே ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறார். அவரது ஜீவ ரத்தம் தனி மனித ரத்தம் அல்ல, நம்முடைய ரத்தம் அல்ல, அது தேவ ரத்தம். இன்றைக்கும் பரலோகத்திலே ஜீவனோடு இருக்கக்கூடிய ரத்தம். இந்த ரத்தம் ஒரே தரம் சிந்தப்பட்டாலே அது உலகம் முடிவு வரைக்கும் பாதுகாக்கும், உலகம் முடிவு வரைக்கும் விடுதலையை கொடுக்கும். அல்லேலூயா. இதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவனும் தேவனிடமிருந்து வரப்போகிற நித்திய அழிவு நின்று தப்பித்துக் கொள்வான். அன்றைக்கு 2023 ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் சிலுவையிலே திறப்பின் வாசலில் நின்று சிந்திய ரத்தத்தை விசுவாசிக்கிறவன் எவனும் தேவனிடத்திலிருந்து வரப்போகும் நித்திய அழிவு நின்று நரகத்திலிருந்து அவன் தப்பித்துக் கொள்வான். இதை விசுவாசிக்கிற எவனும், இப்படிப்பட்ட சத்தியத்தை விசுவாசிக்கிற எவனும் திறப்பின் வாசல் பக்கம் போக தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை என்று மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அங்கே போய் ஜெபிக்கவும் தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இறுதியான திறப்பின் வாசல் மரணத்தை மறைக்கும் கர்த்தரின் தந்திர காரியம் இது. இது சாத்தானின் தந்திர காரியம் இது. திறப்பின் வாசல் மரணத்தை மறைக்கும் சாத்தானின் தந்திர காரியம் இது. ஜாக்கிரதையாயிருங்கள். யாரை விழுங்கலாம் என்றோ கெர்ச்சிக்கிற சிங்கம் போல அலைந்து கொண்டிருக்கிறான். கிறிஸ்தவர்கள் என்ற போர்வையிலே ஒளியின் தூதனுடைய வேஷத்தை போர்த்தி கொண்டு அலைகிற பெரிய பெரிய ஊழியக்காரர்களுடைய போர்வையிலே அவன் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். ஜாக்கிரதை. ஆவிக்குரிய பெந்தகோஸ்து சபையாரே, உங்களுக்காக சொல்லுகிறேன். இப்படி நான் சொல்லுகிறதுனாலே எனக்கு ஏதோ நீங்கள் ஏதோ செய்ய போறதாக அல்ல. உங்கள் மூலமாய் நான் எந்த ஒரு ஆதாயமும் பெறப்போகிறவனும் அல்ல. கர்த்தர் எனக்கு ஆவியானவர் மூலமாய் வெளிப்படுத்தியதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இது கடைசி காலமாய் இருக்கிறது. நாம் எல்லாரும் வசன விசுவாச கிரியையாலே பரலோகம் போக வேண்டும். இயேசு கிறிஸ்து 2023 ஆண்டுகளுக்கு முன்னாலே எனக்காய் வரக்கூடிய தேவ கோப ஆக்கினியினுடைய திறப்பின் வாசலிலே நின்று மரித்தார், ரத்தம் சிந்தினார், அந்த நரக பாதையை அடைத்தார். நான் பரலோகம் போக போகிறேன். இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு அந்த விசுவாசத்துக்கேற்ற கிரியையோடு நடந்தால் போதும். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலே நாம் இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு ஆவிக்குரிய சகோதரர்கள் நடக்க ஆரம்பிப்போம். இன்று முதற்கொண்டு மற்றவர்களையும் நம்மை போல வழி நடத்தி செல்வோம். திறப்பின் வாசல் நின்று மரித்த சரித்திர புருஷனாம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவமதிக்கும்படியாய் திறப்பின் வாசல் நிற்கப் போகிறேன், திறப்பின் வாசலிலே போய் நின்று ஜெபிக்க போகிறேன் என்பவர்களுக்காய் நாம் எல்லாரும் ஜெபிப்போம். இப்படி போகிறவர்கள் இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதலை அவமதிக்கும் குழந்தை ஞானஸ்தானம் கொடுப்பவர்களுக்கு சமமானவர்கள், ஒளியின் தூதனின் வேஷம் இடுகிறவர்கள். ஜாக்கிரதையாய் இருங்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, சத்திய மாறுபாடு ஜீவிய மாறுபாடு உள்ளவர்களை விட்டு விலகினால்தான் இறுதி ரட்சிப்பு நமக்கு கிடைக்கும், பரலோகம் கிடைக்கும். இப்படி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே பேதுரு சொன்னதை நாம் என்றைக்கும் மனதிலே வைத்து செயலிலே காட்டுவோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.